அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்ம சேனலில் மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகிறது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காலபைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கும், அதை மனதார நினைத்துட்டு நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காலபைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை சொல்லுங்கள், அதாவது பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே காலபைரவர் உங்களுக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன மாதிரியான காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நற்பலனே உங்களுக்கு வரப்போகுது. புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழ் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேலும் எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டிய நிலை உண்டாகும். பணவரத்து அப்படிங்கிறத எதிர்பார்த்தபடி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தானாகவே வந்து சேருங்க. புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகவும் நன்மை பாய்க்கக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாககரமான காலமே அமையப்போகுது. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. மேலும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக பார்ப்பாங்க. மேலும் புதிய நண்பர்களின் நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலமாக வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க.
மேலும் வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சியுடைய மகிழ்ச்சிக்காக எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. மேலும் பெண்களுக்கு காரியங்கள் அனைத்துமே அனுகூலம் உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அனைத்திலுமே கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானமாக பேசி வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயரை புதன்கிழமை அன்று வெண்ணெய் சாற்றி வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். மேலும் மன தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஸோ இந்த பதிவை மிதுன ராசி என்பவர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயரை புதன்கிழமை அன்று வெண்ணெய் சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் அவங்க அவர் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். செலவுகளும் அவசியமான செலவுகளாகவே கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். மேலும் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகையோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் போதிய அளவு பண வசதி கிடைப்பாதா கிடைப்பதால் மன நிறைவு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சக பணியாட்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வதும் ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினாறு பத்தொன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மூன்று, சந்திராஷ்டம தினங்கள் இருபதாம் தேதி மாலை முதல். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அத்தியாவசிய திறமைகளை வெளிக்காட்டுவதன் மூலமாக அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நல்ல செய்திகள் நாடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான தகவல்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தாமதமாக நடந்திருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. வாரத்தின் முதல் நாள் பயணத்தில் துன்பமும் பின்வரும் நாட்களில் கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதரர் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை வரக்கூடும். எனவே இன்பம் வரும்போது மகிழ்ச்சியில் பொங்குவதும் துன்பம் வரும்போது துவழுவது தானே வாழ்க்கை. இரண்டையும் சமமாக பாவித்தல் துன்பமும் இன்பமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் காரணமாக அதிகமாக உழைப்பீங்க. அரசியல் செய்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். அறிவு திறனும் கூடும். இன்னும் சிலருக்கு பண விஷயங்களை மிகவும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. இனிய புதிய நண்பர்களிடம் ஏற்படும் பழக்கத்தால் நல்லதே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியிலே தேர்ச்சி உண்டாகும். இன்னும் சிலருக்கு பிரிவும் பகையும் வரக்கூடும். தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் இன்னும் சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்பட்டு ரொம்பவே ஆனந்தமாக காணப்படுவீங்க. மேலும் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். யாத்திரையும் வெளிநாட்டு பயணங்களும் வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது என்ன விதமான சிறப்பான விஷயத்தெல்லாம் நகல் நிகழ்த்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய தந்தையால் நன்மைகள் பல ஏற்பட போகுது. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மாகான்களின் தரிசனம் கிடைக்கும். புதிய முயற்சி ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயமா பயணங்கள் செல்லும் நிலை ஏற்பட போகுது. அரசி அரசு பணியாட்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்க போகுது. பெண்களுக்கு வாகன வசதியும் நற்கல்விகளும் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு அரசாங்கத்திடம் விருதுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாக்கு வன்மையால் வருமானம் பெருகும். இன்னும் சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்க போகுது. பூரண சயன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவ நல்ல எண்ணம் மேலோங்கும். தொழில் விஷயமா தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்து வைக்கக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் பெறுவதில் எந்தவித சிக்கல்களும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. ஸோ இந்த அதாவது இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம பார்த்துருப்போங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால பைரவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதோ ஒன்று நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கால பைரவருக்கு போற்றி, கால பைரவருக்கு போற்றி, கால பைரவருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.